இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. இந்த பதிவு ஒரு நல்லவர்கள் கையில் வந்து சென்றடையக்கூடிய வகையில் இறைவனோட அனுகிரகம் இருக்கு. ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தான் இந்த பதிவை நான் இப்போ பதிவு போடுறேன். நீங்கள் எதை தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அதுதாங்க உங்களை நோக்கி வருது. இது நாள் வரையிலும் எத்தனையோ இடங்களில் நீங்கள் வந்து தேவையில்லாத சங்கடங்களையும் பல பிரச்சனைகளையும் சந்திச்சிட்டீங்க. குறிப்பாக பார்க்கும் பொழுது விருச்சிக ராசிக்காரர்கள் எப்பொழுதும் எல்லோருடனும் அரவணைப்பாகவும் அர்ப்பணிப்பாகவும் இருக்கக்கூடியவர்கள் தாங்க. ஒரு கூட்டமாக செயல்படணும்னு நினைப்பாங்க. தனித்துவமாக இருக்க வேணாம், தனிச்சு இருக்க வேணான்றதுல கொஞ்சம் இவங்க உறுதியாக இருப்பாங்க. அதுக்காக இவங்க நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து இருப்பாங்க. இதனாலேயே பல இடங்களில் இவங்க சந்திச்சது வந்து கொஞ்சம் நஞ்சம் இருக்காதுங்க. நிறைய சிக்கல்கள், தேவையில்லாத அவமானங்கள், பொருள் விரயங்கள், ஏமாற்றங்கள், தோல்வி, இதை எல்லாத்தையும் இவங்க அடிக்கடிக்கு சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறது காரணம் என்னன்னா, எல்லாரையும் அரவணைச்சு போகிறேன், எல்லாருக்கும் நல்லது பண்ணுறேன், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு செயல்படும் பொழுது திருப்பி இவங்க கொடுக்கறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாம் சுயநலவாதிகளாக மாறி விருச்சிகத்திற்கு பல தீமைகளை செஞ்சிடுறாங்க. இதெல்லாம் தெரியாமல் ஒன்றும் நடக்கலை விருச்சிகத்துக்கு, தெரிஞ்சுதான் அவங்களும் அதை ஏற்றுக்கிறாங்க. சரி, அவங்க குணம் அப்படி, அதுக்காக நாம் வந்து விட்டு கொடுக்க முடியாதுன்னுட்டு இன்றைய வரைக்கும் பல பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கிறவங்க விருச்சிக ராசி. இந்த பதிவின் மூலமாக இனி வரக்கூடிய காலங்களில் விருச்சிக ராசிக்கு ஒரு சிறிய மாற்றம் ஏற்பட்டால் கூட எனக்கு மன மகிழ்ச்சி தாங்க. ஏன்னா இந்த பதிவினால் உங்களுக்கு அந்த சிறிய மாற்றமானது தொடர்ந்து பெரிய முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் நடந்தால் உங்கள் வாழ்க்கையில் பல மடங்கு மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம். ஏன்னா கடந்த காலங்களை நினைத்து நாம் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க முடியாது. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கணும். ஆனால் கடந்த காலங்களோட வழிகளை நாள் நாம் முன்னேறி ஆகணுன்ற எண்ணங்கள் எப்பொழுதும் இருந்துக்கிட்டே இருக்கு உங்களுக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க விருச்சிக ராசிக்காரர்களே, நல்லா யோசிச்சு பாருங்க. எந்த இடத்துலலாம் நீங்க தோத்து போனீங்களோ அந்த இடத்துலலாம் ஜெயிக்கணும்னு இன்னைக்கு நினைக்கிறீங்களா இல்லையா? வேற வழி கிடையாது. பழைய நினைவுகளை நாம் சுமந்து தான் செல்ல வேண்டியதா இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்கு. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் இருந்தால் எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் உங்களால் ஜெயிக்க முடியும், சாதித்து காட்ட முடியும். அப்படிப்பட்ட காலங்கள் உங்களுக்கு கனிவார்ந்தா இருக்குது. ஏன்னா நிறைய பேர் தொழிலை இழந்தவங்களாக இருக்கிறீங்க. விருச்சக ராசிக்காரர்கள் வேலையை விட்டுட்டு ஒன்றும் இல்லாமல் வெறுங்கையோடு இருக்கக்கூடியவர்களாகவும் இதனால் மன அழுத்தத்திற்கு போனவர்களாக இருக்கிறீங்க. இன்னொன்று, குடும்பத்திலிருந்து பிரிந்தவர்களாக இருப்பீங்க.
குழந்தைகளாக இருந்தால் பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள் வந்து தாய் தகப்பனை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க. இல்லை கணவன் மனைவி இடையே பிரிவு ஏற்பட்டு பிரிதல் வந்திருக்கும். இதையெல்லாம் இப்போ சரி கட்டக்கூடிய காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலம். ஏன்னா ஏழரை சனியில் படாத பாடு பட்டீங்க. சரி, அது முடிஞ்ச உடனே எல்லாம் மாறிச்சான்னு பார்த்தீங்கன்னா மாறி இருக்காது. எல்லாமே அது திருப்பி உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சில சங்கடங்கள் வந்துக்கிட்டே இருந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் வக்கர சனியாக மாறி பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, குரு பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலனை தாங்க கொடுத்துட்டு இருக்காரு. ஆனால் ஒரே ஒரு விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கும். உடல் பிரச்சனை, உடல் ரீதியான ஆரோக்கிய குறைபாடுகள் ஏதாவது வருதுன்னா உடனடியாக நாம் மருத்துவரை பார்ப்பது ரொம்ப நல்லதுங்க. வேற வழியே கிடையாது. ஏன்னா சின்னதாக ஒரு பிரச்சனைனாலும் குரு உங்களுக்கு சரியான சாதகமான அமைப்பில் அந்த ஒரு இடத்துல இல்லாமல் இருக்காருங்க. ஆனால் தொழில் வளர்ச்சி இருக்குது, சிறப்பான மாற்றம் இருக்குது. அதே போல் பொருளாதார வரவெல்லாம் கொடுக்குறாரு, குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுத்தி வைக்கிறாரு. எல்லாமே இருந்தாலும் ஏதாவது சின்ன சின்ன உடல் ரீதியான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் இந்த பெண் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது அதிகமாக ஏற்படக்கூடியதாகவும் இந்த காலகட்டம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டா போதும், வேற ஒரு பெரிய பிரச்சனைகள் கிடையாது. அதே போல் வெளிநாடுகளுக்கு போகணும், வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணம் சாதகமாக இருக்குமா நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சாதகமாக இருக்குதுங்க. இப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறதா இருந்தாலும் வெளியூர் போகிறதா இருந்தாலும் நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. முயற்சி பண்ணுங்க. வேலை விஷயமாக நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அதே போல் சூரியனும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. சிம்ம ராசியிலிருந்து உங்களுக்கு உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது தொழில் நல்ல வளர்ச்சியாக இருக்குது. எந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அது சொந்த தொழிலோ வியாபாரமோ அல்லது வந்து அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், அரசுல உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. நல்ல மாற்றம், முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக சூரிய பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாருங்க. இந்த மாதிரியான அமைப்பு சில நேரங்களில் உங்களுக்கு வலுவானதாக அமைச்சு கொடுத்துரும். ஏன்னா கஷ்டத்தையே நம்ம கடைசி வரைக்கும் அனுபவிக்க முடியாது இல்லையா? அது இறைவனுக்கு தெரியும். இறைவன் அனுகிரகம் இருக்கிறதுனால அவரோட அனுகிரகத்தினால் உங்களுக்கு பல மடங்கு மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா இப்ப குரு பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருந்தாலும் சில இடங்களில் உங்களுக்கு அவர் பாதகத்தை ஏற்படுத்துறார். ஆனா அதுவே சூரியன் உங்களுக்கு சப்போர்ட் பண்றது ஒரு சிறப்பான விஷயங்க. ஏன்னா நவ கிரகங்களில் சூரியன் சரியான அமைப்பில் இருந்தால்தான் மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலும் அதை சரி பண்ணிட்டு நம்ம மேலோங்கி போறதுக்கான வழிவகையை இறைவன் மூலமாக நமக்கு தராரு. அதே போல பிரபஞ்சத்தின் வழியாக ஈர்ப்பு மூலமாகவும் நமக்கு சில விஷயங்கள் கிடைக்குங்க.
அதாவது கட்டம் இருக்கு, ஜாதக கட்டத்துல நம்ம சுய ஜாதகத்தை எடுத்துட்டு போய் பார்க்கும்பொழுது சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்காது, கிடைக்காதுன்னு வாங்க. ஆனா அது நமக்கு தேவைப்படும். அதை எப்படி நம்ம பெறலான்னு பார்த்தீங்கன்னா, நாமளும் என்ன நினைப்போம், நமக்கு எதுவும் செயல்படாது, கிடைக்காதுன்னு தான் நாம நினைப்போம். ஆனா பிரபஞ்சமானது, பஞ்சபூதமானது நமக்கானது கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், இறைவனிடம் போய் பிரார்த்தனை பண்ணுவோம், இல்லை மனதார இதெல்லாம் எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அது எல்லாம் பிரபஞ்சத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடியதாக மாறுங்க. இதுதான் உண்மை. ஏன்னா நவகிரகங்கள் எதை மாதிரியான அமைப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நவகிரகங்கள் ஒரு பக்கம், பிரபஞ்சம் ஒரு பக்கம், பஞ்சபூதங்கள் ஒரு பக்கம், இறைவனோட அனுகிரகம் ஒரு பக்கம், எல்லாம் சேரும் பொழுது வாழ்க்கையில் நமக்கு பெரிய பாதிப்புகள்ல இருந்து வெளியே வந்துடலாம். அதே மாதிரி நிம்மதியான நிறைவான வாழ்க்கையை நாம் வாழக்கூடிய அமைப்பை இறைவன் அருளால் கிடைக்கும். இதுதான் உண்மை. ஒரு சிலருக்கு இப்ப பாத்தீங்கன்னா மூன்று மணியிலிருந்து இரவு விடிகாலையில வந்து ஒரு மூணு மணிக்கெல்லாம் ஒரு முழிப்பு வர மாதிரி இருக்கும். ஒரு மூணு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ள பாருங்க, ஒரு விழிப்பு ஏற்பட்டால் அது நமக்கு வந்து பிரபஞ்சம் சொல்லும் ஒரு அறிகுறி தாங்க. இந்த பஞ்சபூதங்கள் நமக்கான சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். நீங்க என்ன கேட்குறீங்களோ அது நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம காதுல வந்து யாரோ எழுப்பி விடுற மாதிரி, ஏதோ ஒரு சில நேரங்களில் நமக்கு கனவு வரா மாதிரி, இல்லை ஒரு நேரங்களில் திடுக்கென்று ஒரு முழிப்பு வரா மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், புரிதல் இல்லாமல் மறுபடியும் படுத்து தூங்கிடுவோம். இதுதான் உண்மை. ஆனால் நல்லா யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். எனக்கு கரெக்டாக கமெண்ட்ல போடுங்க, உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்குதான்னு சொல்லிட்டு எனக்கு போடுங்க. நல்லா தூங்கிக்கிட்டே இருக்கும் பொழுது கரெக்டாக மூணு மணிலேருந்து ஐந்து மணிக்குள் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்மளை இயல்பாக எந்திரிக்கக்கூடியதாக மாறும். ஏன்னா அப்படியெல்லாம் எல்லா நேரமும் நம்ம எந்திரிக்க மாட்டோம். அந்த டைம் தான் ஃபஸ்ட்டு சொல்ல போனால் நல்ல உறக்கம் வர நேரம். ஆனால் அந்த நேரம் நாம் எந்திரிக்கும் பொழுது நம்ம பிர பிரபஞ்சமானது நம்மிடம் பேச வருது. உனக்கு இதெல்லாம் வேணுமா அப்படின்னு கேட்கறது தான் அதெல்லாம். நீங்கள் எப்பயும் போல உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மனதார வேண்டிக்கோங்க, இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்க. இயல்பாக உங்களுக்கு பஞ்சபூதத்தின் அனுகிரகமும் பிரபஞ்சத்தின் அனுகிரகமும் முழுமையாக கிடைக்குங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எல்லா வளங்களும் கிடைக்கிறதாக மாறி அமைக்கக்கூடிய காலமாக மாறிடுங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உங்களுக்கு திடீர் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. நல்ல ஒரு மாற்றமா இருக்கும். பொருள் செல்வாக்கு ஏற்படும். நீங்க பேசக்கூடிய இடத்தில் நீங்க எது பேசினாலும் அந்த இடத்துல உங்களுக்கான மரியாதை கிடைக்கும். ஏன்னா உங்களோட பேச்சுக்கு அங்க ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நீங்க பேசுனீங்கன்னா உங்கள் துணையாக இருக்கக்கூடியவர்களிடம் பேசுனீங்கன்னா அவங்க புரிஞ்சுக்கிட்டு உங்கள் கூட வந்து அனுசரணையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. ஒற்றுமை ஏற்படும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்பட்டாலே வாழ்க்கையில் சிறப்பு மிக்கவர்களாக நீங்க மாறிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். எந்த இடத்துல உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்குதோ இல்லையோங்க, குடும்பத்துல முதல்ல நமக்கான அங்கீகாரம் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒற்றுமையோடு இருந்தால் மட்டும்தாங்க அது முழு பலனாக மாறும்.
உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்துக்கு இருக்காருங்க. அவர் மூலமாக உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும், வாழ்க்கையின் மீது ஒரு பற்றுதல் வே ஏற்படும். அதே போல் அந்த வாழ்க்கையை நம்ம வாழணுன்ற எண்ணம் ஏற்படும். ஏன்னா விரக்தியில பல இடங்களில் நீங்கள் தவிச்சு போயிட்டீங்க. இது என்ன ஒரு வாழ்க்கை, எனக்கான வாழ்க்கையா இது, நானா இதை வாழறேன்ற மாதிரி உங்களுக்கு அவ்வளவு கஷ்டத்தை நீங்கள் அனுபவித்து வரும்பொழுது இப்போ நிதர்சனமான ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படக்கூடியதாக உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருங்க. முதல்ல ராசிநாதன் சப்போர்ட் இருக்கணும், அதுக்கு அடுத்தது சூரியன் சப்போர்ட் இருக்கணும். இது ரெண்டு கிரகங்கள் முதல்ல சப்போர்ட் இருந்துட்டா அதற்கு பிறகு வரக்கூடிய குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கணும், சனி பகவான் நல்ல இடத்துல இருக்கணும். இப்படி எல்லாமே ஓரளவுக்கு நமக்கு நல்ல பலனை தரும் பொழுது மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலும் அது சாதகமாக தாங்க மாறும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுல ஒரு புரிதல் இருந்தால் போதும், பயமோ பதட்டமோ ஏற்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாத்தையும் கடந்தாச்சு, கடந்து வந்துகிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அற்புதமா இருக்குங்க. உங்களுக்கு தைரிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால வீட்டில் ஒரு மகிழ்ச்சியா இருப்பீங்க. முடிவுகளை தெளிவாக எடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே போல வண்டி வாகனம் வாங்குறது, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இடம் விற்பது, இதை போல ஏதாவது செய்யறதா இருந்தீங்கன்னா இப்ப செய்யலாம், தாராளமாக செய்யலாம். லாபம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இந்த காலகட்டம் இருக்குது. அதே போல தொழில் ரீதியாக இருந்து வந்த சில சவால்களை வந்து இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எதிர்ப்பீங்க. அந்த சவாலை வந்து உங்களால முறியடிக்க முடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. இதனால உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். வாய்ப்புகள் புதுசா உங்களுக்கு உருவாகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. இந்த தொழிலையே மாற்றி அமைக்கலாம், இல்லை விரிவாக்கலாம், சரியான அமைப்பு ஏற்படுத்தலாம். புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சரியான அமைப்பு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியதா இருக்குது, லாபகரமானதாக இருக்குது. இந்த மாதிரி இந்த நேரத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்கணுங்க. குடும்ப அமைதியும் உங்களுக்கு நல்லா இருக்கும். உமை குடும்பத்துல இருந்து வந்த சலசலப்பு, சச்சரவு, பொறாமை, போட்டி இது எல்லாமே குறையுதுங்க. ஏன்னா பல மடங்கு எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ அதை விட ஒரு பங்கு உங்களுக்கு இறைவன் அனுகிரகம் இருக்கும். கவலைப்படாதீங்க, சரியா போயிடும். அதே போல எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் உங்களுக்கு சில நேரங்களில் அதே அளவுக்கு பொருளாதார ரீதியா இருந்து வந்த சிக்கலும் தடைகளும் நீங்கிடுதுங்க. வரவு இருந்தால் தானே செலவு பண்ண முடியும். அதனால இப்ப வரவு இருக்கு. ஏற்கனவே கடன்ல தாங்க இருக்கிறேன்றவங்களுக்கு கடன் கொஞ்சம் கொஞ்சமா குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல பெரிய கடன்ல இருக்கிறவங்க அந்த பெரிய கடன்ல இருந்து சின்ன கடனுக்கு மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. அதே போல உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க, பெரிய பிரச்சனைகள் வராது. ராகு மற்றும் குருவும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் உடல் ரீதியான பிரச்சனையை மட்டும் கொடுக்குறாங்க. உடம்புல ஏதோ சின்ன சின்னதா பிரச்சனைகள் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ராகுவும் கேதுவும் சேர்ந்து கொடுக்கறதுனால கொஞ்சம் நீங்கள் ரொம்ப கவனத்தோட இருக்கிறது நல்லது.
சிக்கல்கள்ல இருந்து வெளியே வரீங்க. ஆனால் குடும்பத்தில் இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, விவசாயமாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய சிக்கல்கள்ல இருந்து வெளியே வந்துட்டு ஓரளவுக்கு ஒரு நிதர்சனமான நிம்மதியை தேடக்கூடிய ஆட்களாக மாறிக்கிட்டு வரீங்க. அதனால் இப்போ உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. ஆனால் ஒன்றே ஒன்று மனசில் வச்சுக்கணும், ரொம்ப பொறுமையாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப நிதானத்தோடு இருந்தால் இந்த காலகட்டத்தை நீங்கள் கனிவானதாக எடுத்துட்டு போகலாம். எதிர்க்க வரக்கூடிய எந்த காலமாக இருந்தாலும் இதன் மூலமாக நல்ல ஒரு காலமாக நம்ம மாற்றிக்கலான்ற எண்ணத்தோடு செயல்படுங்க. இப்போ நான் சொல்ல போகிறது எல்லாமே வந்து பொது பலனாக சொல்வதால் நைன்டி பர்சன்ட் உங்களுக்கு சரியான கனெக்ட் ஆகக்கூடியதாக தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பொருந்தக்கூடியதாகத்தான் நான் சொல்லியிருக்கேன். அந்த பத்து பர்சன்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது தசா புத்தி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஏதாவது சின்னதாக குறைகள் இருந்தாலும் அது சரி பண்ணிக்கலாம். ஆனால் தொண்ணூறு பர்சன்ட் இது நடக்கும் பொழுது அந்த பத்து பர்சன்ட்டை பற்றி கூட நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். சில இடங்களில் நாம் கொஞ்சம் அமைதியும் நிதானமாகவும் இருக்கணும். வாக்குறுதிகளை கொடுப்பதை ஃபஸ்ட்டு நிறுத்தணும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்பிக்கையின் பேரில் கொடுக்குறேன், தெரிஞ்சவங்கன்னு கொடுக்குறேன், சொந்தக்காரங்கன்னு கொடுக்குறேன், நண்பர்னு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு நாளைக்கு பகச்சிக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. காரணம் என்னென்னா, கொடுத்த பொருளும் வராது, சொந்தமும் போயிடும். நம்ம கூட பேசக்கூடிய ஆட்களும் நம்ம விட்டு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால கொஞ்சம் கராராக இருக்கிறது நல்லது. இந்த விஷயத்தில் மட்டும், பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாகவும் கவ கராராகவும் இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படாது, மனக்கசப்பு வராதுங்க. ஏற்கனவே பெரிய அழுத்தத்தில் இருக்கிறவங்க கூட இதுல இருந்து தப்பிச்சுக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு மாறிடும். அதே போல இப்ப முருகன் வழிபாடை தொடர்ந்து செய்யறது நல்லது. அதே போல சனியும் குருவும் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறதுனால நீங்க வியாழக்கிழமை தோறும் வந்து குரு பகவானுக்கு நீங்க வந்து நெய் தீபம் ஏத்துறது ரொம்ப நல்லதுங்க, விசேஷம். முடிந்த வரைக்கும் குருவை வந்து ஒரு மூணு முறை குருவே நமக குருவே நமக குருவே நமகன்னு மூணு முறை சொன்னா கூட போதுங்க. வீட்டில இருந்து கூட சரி, நின்ன இடத்தில் இருந்து நீங்கள் வேண்டினாலும் அது பலிக்கும். அதுதாங்க இறைவன். அது எந்த இடமாக இருந்தாலும் சரி, நீங்க எங்க நின்றுகிட்டு கூட உங்க மனசு கஷ்டமா இருக்கா, ஒரு சஞ்சலமா இருக்கா, எந்த இடத்துல நிக்கிறீங்களோ அந்த இடத்துல நின்று முருகான்னு சொல்லிட்டு கேளுங்க. நீ தான் எனக்கு துணைன்னு சொல்லுங்க. வண்டி எடுக்கும் பொழுது அதை சொல்லிட்டு எடுங்க. ஒரு காரியம் செய்யும் பொழுது முருகா நீ தான் துணை, குரு பகவானே நீ தான் துணைன்னு சொல்லிட்டு உங்களோட இயல்பான வேலையை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது எந்த வித தடங்களும் வராதுங்க. அதுதான் முதல்ல நமக்கு தடங்கள் ஃபர்ஸ்ட் வரக்கூடாது. அதுக்கு பிறகு நம்ம செய்யக்கூடிய வேலை நமக்கு முழுமை பெறணும். ரெண்டாவது அதுல இருந்து நமக்கு லாபம் கிடைக்கணும். அதனால நீங்க சில விதிகளை நீங்கள் வந்து கண்டிப்பா பயன்படுத்தி தாங்க ஆகணும்.
முருகான் வேண்டிக்கோங்க. காலத்திற்கும் நீங்கள் முருகன் முருகனை கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். இப்போ தற்சமயத்துக்கு குரு பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லாததுனால குரு பகவானையும் வேண்டிக்கிறது நல்லது. முடிந்தால் நெய் தீபம் போட்டுட்டு வாங்க. கூடிய விரைவில் எடுத்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமையுங்க.